சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சமீபத்தில் தினமலர் நாளிதழில் ஒரு செய்தி, நீண்ட நாளாக அதை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணிட்டு தான் இப்போதான் அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அப்செட்ல இருக்கிறதாக சொல்றாங்க. என்ன அப்செட்?
என்ன அப்செட் இருந்தாலும் அவர் பொய் பொய்யா சொல்றதுலயும் வல்லவர் பார்த்துடுங்க. கூட கட்சிக்காரங்களை கூட இருக்கிறதுக்காக அஜித் நம்மகிட்ட வந்துருவாரு, சீமா நம்மகிட்ட வந்துருவாரு, விஜய் நம்மகிட்ட வந்துருவாரு, நம்ம 10-15 சீட்டு சேர்த்துறோம். இதெல்லாம் அவர் அதுலெல்லாம் அவர் ஒரு மாவட்ட செயலாளராக அதிமுக இருந்து உயர்ந்து வந்தவர்னால அதிமுக அரசியல் எதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்களுக்கு ஹோப் கொடுக்குற மாதிரி அப்படி சொன்னாதான் எல்லாரும் நிற்பாங்க. காங்கிரஸ் நம்ம 10 சீட்டுக்கு ஒரு 12 சீட்டு கொடுத்தா நம்மகிட்ட வந்துருவாங்க. அந்த மாதிரி அதுல வந்து ஆட்கள்கிட்ட பேசுறதுல அவர் சமர்த்தர். ஓகே, அவர் அப்செட் ஆயிருப்பாருங்கிறது வேற கதை. அப்செட் ஆகி தானே தீரணும். ஏன்னா நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க. ஜெயலலிதா அம்மையார் 96ஆம் ஆண்டு தோக்குறாங்க. தோத்ததும் அவங்க கணக்கை கரெக்டா போடுறாங்க. தோல்வி அடைஞ்சவங்க எல்லாத்தையும் சேர்த்து வெற்றியை பெறுறாங்க. வாஜ்பாய் பாஜக 3% வாக்கு, பாமக ஒரு 5% வாக்கு, கேட்லி ஸ்போர்ட்ஸ், மதிமுக அது அன்னைக்கு ஒரு 6% வாக்கு வர அன்னைக்கு எடுத்திருந்தது. தென் சுப்பிரமணிய சாமி, இன்னைக்கு சுப்பிரமணிய சாமி ஒத்த ஓட்டாயிட்டார். அன்னைக்கு மதுரையில் 2வது இடம் வந்திருந்தார். வாழப்பாடி ராமமூர்த்தி அவர் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக இருந்தவர். அவர் ஒரு வெயிட்டான ஒரு திவாரி காங்கிரஸ், அவர் ஆட்கள்லாம் போட்டு அவர் வாக்கெடுத்திருந்தார். அப்போ இந்த தோத்து போன வாழப்பாடி, தோத்து போன சுப்பிரமணிய சாமி, தோத்து போன டாக்டர் ராமதாஸ் 4 சீட்டு வந்திருந்து, தோத்து போன வைகோ ஒரு சீட்டும் வரல, தோத்து போன பாஜகவுக்கு கருப்புக்கோட்டு வேலாயுதம் ஒரு சீட்டு வந்திருந்துன்னு நினைக்கிறேன். 96 96 ஒரு சீட்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாத்தையும் சேர்ந்து தோத்து போனாங்க, 3% வாக்கு தான். தோத்து போன எல்லாரையும் சேர்த்து அவங்க ஒரு அணி அமைக்கிறாங்க. அந்த அணிக்கு வாஜ்பாயை முன்னிறுத்தி தூத்துக்குடியில அவங்க பேசுறாங்க. அதுக்கு முன்னே நான் தான் அறிக்கை விட்டுருந்தேன், எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யார், பதவி உனதா எனதா, இதுதான் திமுக தமாக. பேட்டி கொடுத்த தினத்தந்தில அறிக்கை வந்திருந்தது. அது பிறகு நெற்றிக்கண்ணில் பேட்டி கொடுத்திருந்தேன். கதிரவன் கண்ட பனித்துளி போல் பாஜக கூட்டணியில் ராமதாஸ் சேரலாமாங்கிறது, எங்கள் பிரதமர் யார், உங்கள் பிரதமர், எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருங்கும் போது பேருன்னு சொன்னதும் ஜெயலலிதா அம்மையார் அதை எடுத்துட்டு தான் வரலாற்றிலே முத முத தோல்வி வளையத்தில் இருந்தனால தன்னை முன்னிறுத்தாத, தன்னை எல்லா இடத்துலையுமே முன்னிறுத்தக்கூடிய ஜெயலலிதா வாஜ்பாயை முன்னிறுத்தி எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருன்னு சொன்னாங்க. இன்னொன்னையும் சொன்னாங்க, நான் ஏன் வாஜ்பாயோட கூட்டணி சேர்ந்தேன்னு தெரியுமா, நான் சேரலைன்னா வாஜ்பாய் ஜெயிக்க போறாருன்னு karunanidhi முந்தி சேர்த்துக்கிடுவாரு. ஒத்த அடி அடிச்சாங்க, 30 சீட்டு பெற்றாங்க, வெற்றி மாலையை சூடினாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி பெருமைக்குரிய தோல்வி தான். 40 சீட்டு 40% வாக்கு வந்தது.
என்றாலும் தோல்வி தோல்வி தானே. இந்த தோல்விக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் 98ல ஒரு வெற்றியை கொடுத்தது மாதிரி ஒரு வெற்றியை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது இல்லை. ஆனா இவர் வந்து அதுல வந்து தப்பு கணக்கு போடுறாரு. எப்படி தோத்து போன கட்சியில இரட்டை தலைமையில இருந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த ஜெயலலிதாவின் விசுவாசி பரதன் என்று ஜெயலலிதாவால் புகழப்பட்ட ஓபிஎஸ் நீக்கிறார். இது எல்லா ஜாதி மக்களுக்குமே என்னடா இது கட்சியை அபகரிக்க பார்க்கிறாரு. ரெட்டை இலையில ஒரு இலையில ஓபிஎஸ், ஒரு இலையில இபிஎஸ் இருக்கிறத வர அது பொதுத்தள கட்சி, எல்லாருக்குமான கட்சி. ஜெயலலிதாவின் விசுவாசி ஓபிஎஸ் இருக்கிறாரு. அவர் வந்து கடுமையா பேச மாட்டாரு, ரொம்ப ஒரு அரசியல் கொஞ்சம் அக்ரஸிவ் அரசியல்லாம் அவர் பண்ண மாட்டார், அமைதியா இருப்பாரு, ஜெயலலிதாவுக்கு விசுவாசமா இருப்பாரு. அந்த அளவுக்கு அவர் சார்ந்து நின்று பழக்கப்பட்டவருங்கிற கூடிய மற்றவங்க அவரை பற்றிய கருத்தை முன்வைக்கக்கூடிய அளவுக்கு அவர் இருப்பாரு. யாரையும் சதி பண்ணி கவுத்துக்கிட்டு வரணும்லாம் நினைக்க மாட்டார். பரப்பன அக்ரகார சிறையில மைக்கேல் குன்கா அந்த கோர்ட்ல மைக்கேல் குன்கா ஜெயலலிதா கன்விட் பண்ணார். அந்த கன்விஷனுக்கும் ஓபிஎஸ்க்கு எந்த சம்பந்தமும் இல்லை. பொன்னைய மாதிரிப்பட்ட ஆட்களை விட்டு அவங்களே கன்விஷனை வாங்கி கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது இடத்துல பொன்னையன் மாதிரி ஆட்களெல்லாம் வச்சிருந்தா இயல்பா ஜெயலலிதாவுக்கே தெரியுது, இவர்கிட்ட இருந்தாதான் திருப்பி கட்சி நம்ம கிட்ட வரும்னு. அவருக்கு வந்து நீங்க சீஃப் மினிஸ்டர் எல்லாமே என் இடம் நீங்க, அப்புறம் ரெண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல இருந்து ரெண்டாவது, நாலாவது இருக்க மூணாவதுன்னு அப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை தெளிவா சிம்பிளா பண்ணிட்டு போயிடுறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம அவரு திருப்பி கொடுக்குறாரு. இப்படி பல முறை வந்து ஜெயலலிதாவுக்கு விசுவாசமா இருந்த ஒருத்தரை சந்தேகப்பட்டு அவர் கவிழ்த்துருவாரோ, அதிமுக ஒரு 120 சீட்டு ரெட்டை தலைமையில வந்துட்டுன்னா, ஸ்டாலின் ஒரு 90 சீட்டு வந்துட்டுன்னா, பன்னீர் ஒரு 40 சீட்டை எடுத்துக்கிட்டு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவாரோ, அப்படி கவிழ்த்துருவாங்களோன்னு ரொம்ப ஃபார் ஃபெச்சடா சிந்திச்சு அவரு தப்பு பண்ணிட்டாரு. ஓபிஎஸ் நீக்கிட்டார். ஓபிஎஸ் நீக்கினதுனால அன்புமணி இவர்கிட்ட பவர் பாலிட்டிக்ஸ் பண்ண, அண்ணாமலை பண்ண, சீமானுக்கு ஒரு ரைஸை ஏற்படுத்தி கொடுக்க படாத பாடுபட்டு போனார். அப்போ நீங்க இரட்டை தலைமைன்னு அப்படியே நீங்க கொண்டு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்புமணி கொடுக்குற சீட்டை ஒரு குறைச்சி கொடுத்தா கூட வாங்கிக்கலாம். அடுத்து அண்ணாமலை அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக எதிராக பாஜக வளர்ந்துருன்னா அண்ணாமலை ஸ்டெப் எடுக்க மாட்டார். இந்துத்துவா ஒரு தாக்குதல் நடக்கும்போது தமிழ் தேசியம் கடும் தாக்குதலை நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணாமலை ஒரு தாக்குதல் நடத்தும் போது சீமான் வந்து கொடநாடு கொலையை பற்றி தம்பி அண்ணாமலை ஏன் பேசலன்னு அடிச்சிட்டாரு. அதிமுக மந்திரிகள் எல்லாம் ஏன் கைதாகல, என்ன டேர்ம்ஸ், என்ன டீல், எத்தனை கோடி பரிமாற்றம்னு அவரு ஒரு டைப்பா அவரு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நீங்க ஓபிஎஸ்ங்கிற ஒரு மனிதரை நீக்கிட்டு பண்ண தப்புல அண்ணாமலைக்கு ஒரு பூஸ்ட், அன்புமணிக்கு ஒரு பூஸ்ட், தினகரனுக்கு ஒரு லைஃப், சீமானுக்கு ஒரு துள்ளல், இவ்வளவும் நீங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க. ஸ்டாலினுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன். அப்ப நீங்க அரசியல் ரீதியா வந்து நீங்க பண்ணது மிகப்பெரிய தவறு தானே.
இந்த தவறு தானே உங்களை இப்போ இன்னைக்கு வந்து தினமலர் பத்திரிகைகள் உங்களை ஆதரிச்சு எழுதின தினமலர் பத்திரிகையிலே நீங்க மதுரை மகாத்மா மூலமா நீங்க இஷ்டம் போல செய்தியை ஃபீட் பண்ண தினமலர் பத்திரிகையே உங்களை இப்ப மதிக்காம எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு பாருங்க. அதிமுக ஒன்னா இருந்ததுன்னா நடிகர் விஜய் மைக்கு சின்னத்துக்கு ஆதரவு கொடுங்க, சீமானுக்கு ஆதரவு கொடுங்கன்னு என்னங்க எடப்பாடிக்கெல்லாம் ஆள் கிடையாதுங்க, சீமானுக்கு ஆள் இருக்குங்க. உலகம் ஃபுல்லா வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிம்பதேசர்லாம் சீமானுக்கு ஆட்களா இருக்கிறாங்க. இந்தியா ஃபுல்லா வெளிமாநிலங்களோட தமிழர்கள்லாம் பிரபாகரன் சீமான்னா பற்றுதலா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே அவரு தன் சொந்த பலத்துல பிரபாகரனை முன்னிறுத்தி 30 லட்சம் வாக்கு எடுத்திருக்கிறாரு. அவரை நம்பி நான் போனோம்னா என்னோட கோட்டு படத்துக்கு உலகம் ஃபுல்லா வசூல், ஆந்திரா கர்நாடகால வசூல், தமிழ்நாட்டுக்குள்ள வசூல். எடப்பாடியை நம்பி ஆதரவு கொடுத்தா என்னங்க இருக்கு எடப்பாடிக்கு? எடப்பாடிக்கு நீ ஆள் எங்கெங்க இருக்கிறான்னு அந்த தரப்பே கேட்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி மோசமாயிட்டார். இருக்கான் ஆள் இல்லைன்னு நான் சொல்ல வரல. கொங்குவேளாள கவுண்டர்ல நம்ம ஆளு சீஃப் மினிஸ்டரா வந்திருக்காரு, நம்ம ஆளு எதிர்கட்சி தலைவராக வந்திருக்காரு, எடப்பாடி இருக்கிறாரு, அண்ணன் செங்கோட்டையன் இருக்கிறாரு, தங்கமணி இருக்கிறாரு, வேலுமணி இருக்கிறாரு, MR Vijayabaskar இருக்கிறாரு, கருப்பண்ணா இருக்காரு, தம்பித்துரை இருக்காரு, பொன்னையா இருக்காருன்னு வெள்ளாள கவுண்டருக்கு ஆதிக்கம் வந்தா வரும்னு வெள்ளாள கவுண்டர் இருப்பாங்க. தப்பு இல்லை, சிம்பதி தப்பு இல்லை, அவங்களுக்கும் அந்த உணர்வு இருக்கத்தான் செய்யும். அந்த இதுல மட்டும் கொஞ்சம் ஆட்கள் இருப்பாங்க. மற்றபடி எடப்பாடிக்கு எந்த ஊர்ல ஆள் இருக்காப்புல கிடையாது. ரெட்டலை போனோடனே நானே களத்துக்கு போகும்போது நிறைய தாய்மார்கள் சொன்னாங்க, ரெட்டலை தான்பா 3 தடவை ரெட்டலை போட்டேன்னு ஒரு டிரைவர் தம்பியை மயிலாடுதுறையில இது சொன்னாப்புல. அப்போ இவங்கெல்லாம் எடப்பாடியை நம்பி விஜய்க்கு படத்துக்கு வரமாட்டாங்க. இது அம்மா சொன்னாங்க, அதுன்னு அதை அப்படி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால எடப்பாடி வந்து அதிமுக ஓபிஎஸ் எல்லாம் நீக்கி ஒற்றை தலைமையா ஆகும்னு சொன்னதுல இவருக்குன்னு ஆள் இல்லாதனால விஜய் கூட தனக்கு ஆள் பலத்துக்கு படத்துக்கு லாபம் வரணும்னா சீமான ஆதரிக்கிறதா லாபம்னு ஆதரிக்க வேண்டிய நிலைமைக்கு எடப்பாடி ஆளாயிட்டார். இன்னைக்கு அது அப்புறம் இன்னைக்கு ஜெயக்குமார் ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாரு. துணிச்சலானவர் அஜித்து, அஜித்து நானும் துணிச்சல் அதெல்லாம் எடப்பாடி சொல்லி எடுத்து பண்ணியிருக்காப்புல. அஜித்துக்கு அவங்க ஒரு படத்துல சென்ட்ரலே இதுக்கும் போது வந்து ஆடியன்ஸ் கொரோனா பீரியட்ல ஃபுல் ஆடியன்ஸ் இருக்கலாம்னு சொல்லிச்சு. அப்புறம் சென்ட்ரல் வந்து 50% ஹோம் மினிஸ்டர் மத்திய அரசு சொன்ன பிறகு திரும்ப அப்படி கண்டு காணாம விட்டு அதெல்லாம் விஜய்கிட்ட உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தும் விஜய்க்கு எவ்வளவோ நன்மைகளை நீங்க கடம்பூர் ராஜி அவர் மூலம் பண்ணி கொடுத்து எல்லாம் இது பண்ணி கூட விஜயே உங்களை பொருட்டா நினைக்காம சீமான ஆதரிச்சுட்டு போயிட்டாருன்னா நீங்க வந்து ஒற்றை தலைமையா இருக்கிறது நஷ்டம்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. நீங்க ஒற்றை தலைமை அதிமுக 4-5 செய்தி தொடர்பாளரை வச்சு பேசுனீங்க, சில யூடியூபர்ஸை வச்சு பேசுனீங்க, ஒற்றை தலைமை ஆ ஊன்னு பேசுனீங்க. ஆனா களத்துல என்ன ஒற்றை தலைமை? ஒற்றை தலைமைன்னா உங்களை பலகீனப்படுத்திடலான்னு அண்ணாமலை, சீமான், அன்புமணி ராமதாஸ், எல்லாருமே, தினகரன் எல்லாருமே அதுல தெளிவா வந்துட்டாங்க. நடிகர் விஜய் கூட அதிமுக நிச்சயமா ஒன்னா இருந்ததுன்னா அவர் ரெட்டலைக்கு தான் ஆதரவு கொடுத்திருப்பார். அவருக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக திமுக எதிராக ரெட்டலைக்கு தான் அவர் அந்த ஆதரவு கொடுத்திருப்பாரு. நீங்க பிரிஞ்சு போனனால்தான் விஜய் வந்து சீமானுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாரு. ஸோ ஒரு ஓபிஎஸ்ங்கிறவரை நீக்கிக்கிட்டு இவ்வளவு அல்லோல் படுறீங்க, தப்பான முடிவெடுத்து தோத்து போன நேரத்துல கட்சிக்குள்ளேயும் ஒரு பிளவு உருவாக்கி தோத்து போன நேரத்துல அணியையும் உடைச்சி எடப்பாடி வந்து மோசமான சூழ்நிலை இருக்கிறார். அதனாலதான் வந்து நான் ஜெயலலிதா அம்மையாரையும் எடப்பாடியும் கம்பேர் பண்றேன். ஜெயலலிதா அம்மையார் தோத்த போது எல்லாத்தையும் சேர்த்து அணியை கட்டமைச்சு ரொம்ப ப்ரூடண்டான பொலிட்டிக்ஸை பண்ணி தெளிவா பண்ணார். அது வந்து சில பெரியாருக்கு பழமொழியை கூட இதுல சொல்லலாம், தேவையில்லை இந்த இடத்துக்கு. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு அரசியலை ஜெயலலிதா அம்மையார் பண்ணாங்க. நீங்க தோத்த பிறகு இன்னும் தோப்பம் என்ன பந்தயம் அப்படின்னு பந்தயம் கட்டுற மாதிரி செயல்பட்டீங்க. கடைசியில நாம சொன்ன மாதிரி தான் 1% வாக்கு பலம் உள்ள ஒரு கட்சி கூட எடப்பாடி கூட கூட்டணி சேர மாட்டாங்கன்னு 2024 சொன்னேன். நீங்க 2021 விரட்டி விட்ட தேமுதிகவை பிரேமலதா அம்மையார் பொதுச் செயலாளர் பிறகு அவங்கள்ட்ட போய் பேசி எடுத்து 5 சீட்டு கொடுக்க வேண்டிய நிலைக்கு ஆளானீங்க. அது உங்களுக்கு லாபம்னு தான் தெரியுது. கீழ்மட்டத்தில் உள்ள விஜயகாந்த் மேல பட்டத்தில் உள்ளவங்களும் தெலுங்கு தாய்மொழி மக்களுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் ஆட்டம், உங்களை விட ஒரு கேம்பெயின் பண்ணக்கூடிய அளவுக்கு பெட்டரான ஒரு கேம்பெயினர் ஆட்டம் பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக பொதுச் செயலாளர் அம்மையார் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றேன். இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டவசமா கிடைச்ச ஒரு ப்ளஸ், அதை நான் மறுக்க வரல. நம்ம எதையும் கரெக்டா பேசணும்னு கேட்க இதையும் பண்றோம். பட் உங்களோட பலகீனம் தானே நீங்க வேண்டான்னு ஒதுக்கி விட்ட ஒரு கட்சியை சேர்க்க வேண்டியதாயிட்டு. அதனால நீங்க சட்டமன்றத்துல வேண்டான்னு சொல்லக்கூடிய புதிய தமிழகத்தையும் சேர்த்திருக்கிறீங்க. ஓகே, எனுமே 2026 இந்த ரெண்டு கட்சிகளும் உங்ககிட்ட இருப்பாங்களா? தேமுதிகவுக்கு விருதுநகர்ல ஒரு வெற்றி வாய்ப்புன்னு சொல்றாங்க. இல்ல மாணிக் தாகூர் கடைசி நேரத்துல KK sir இவங்கெல்லாம் களத்துக்குள்ள புகுந்து மாணிக் தாகூர் தான் வருவாரு, கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் பறையர் சமுதாயம் வந்து மாணிக் தாகூருக்கு ஃபுல்லா ராகுல் பிரமிஷான்னு போட்டிருக்காங்க, திமுக அமைச்சர்களும் களத்துக்குள்ள வந்து நின்று அதை ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு ஒரு லாஸ்ட் டைம் ரிப்போர்ட்டும் ஒன்று இருக்குது. அப்போ ஒரு சீட்டும் அப்கோர்ஸ் வரலன்னு வைங்க, அல்லது ஒரு சீட்டு கூட ஜெயித்துன்னு வருதுங்க. என்னமே எப்படி தேமுதிக தோல்வி அடைஞ்ச எடப்பாடியை நம்பி கூட்டணிக்குள்ள நிற்பாங்க? அப்போ அவங்களும் வந்து திமுக ஆப்ஷனை வந்து அன்னைக்கு 2024 வந்து க்ளோஸ் பண்ணல. ஸோ அவங்களும் நம்ம எடப்பாடி கூட மக்களவையில கூட்டணி நிற்பாங்கன்னு சொல்ல முடியாது. கிருஷ்ணசாமி ஜெயிக்க மாட்டார் தென்காசியில. கிருஷ்ணசாமி ஷுவரா தென்காசியில ஜெயிக்க மாட்டார்.
அப்படி இருக்கும்போது என்னமா எப்படி எடப்பாடியை நம்பி தென் மாவட்டத்தில் கிருஷ்ணசாமி எம்எல்ஏ ஆக முடியும்? இதுல தோத்துட்டாருன்னா எப்படி எம்எல்ஏ ஆக முடியும்? இதுல 5க்கு பெரும்பாலும் 5மே தோத்துட்டுன்னா தேமுதிக பிறகு எடப்பாடி நம்பி எப்படி எம்எல்ஏ ஆக முடியும்? அப்ப எப்படி அவங்க நம்ம தோத்த இதுல வந்து எடப்பாடி கூட இருப்பாங்க? அப்ப நீங்க பொய் நல்ல குத்தி பொங்க வச்சோம் நினைத்தவர் கை நல்ல விட்டானம்மா கதையா தானே எடப்பாடி பழனிசாமிக்கு கதை இருக்குது. இதெல்லாம் நடந்த கதை. நான் வந்து எடப்பாடி பழனிசாமியை பற்றிய உண்மைகளை தரவுகளோட தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். நீங்க ஜெயலலிதா வந்து எல்லாரையும் சேர்த்து யுனைட் அண்ட் வின்னு பண்ணாங்க. நீங்க டிவைட் அண்ட் ரூல் பண்ணிடலாம்னு சொல்லி எல்லாரும் டிவைட் ஆகி போய் நீங்க மோசமா 33க்கு ஒண்ணு கூட தேராதுங்கிற லெவலுக்கு நீங்க இன்னைக்கு போயிட்டீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, அணியை பலகீனப்படுத்திட்டீங்க, கட்சிக்குள்ள ஓபிஎஸ்ஸ பழி வாங்கி அபகரிக்க பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் ஆயிட்டீங்க. நான் ஓபிஎஸ் இருக்கிறது வரை இது பொதுத்தள கட்சியா இருந்தது. ஓபிஎஸ் போன பிறகு அங்க பறையர் சமூக இளைஞர்கள்லாம், செங்குந்தர் சமூக இளைஞர்கள் எல்லாம் எங்களுக்கு வாரிசு அரசியல் கூட பரவாயில்லைங்க, இது ஒரு ஜாதி ஆதிக்கம் வந்துருங்க, எடப்பாடி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட மாட்டாருங்கன்னு நமக்கே ஃபோன் பண்ணி எக்கச்சக்கம் பேர் பேசுறாங்க. நீங்க வாரிசு அரசியலுக்கெல்லாம் எதிராக பேசாண்டாங்கிறத கருத்தையே சொல்றாங்க. அப்போ ஒரு ஜாதிக்கு ஆதிக்கம் இங்க வந்துடும். ஓபிஎஸ் இருக்கிறது வரை அது தெளிவா இருந்தா இல்லையா? இப்போ கொங்கு மண்டலத்துல இது அந்தியூர்ல எல்லாம் நான் வெள்ளாள கவுண்டர்கள்லாம் அப்படி திமுக அணிக்கு வந்து உதயசூரியனுக்கு வந்து அள்ளி குத்திருக்காங்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நான் வெள்ளாள கவுண்டர் மத்தியில அந்தியூர் செக்மெண்ட்ல அப்படி ஒரு ஆதரவு இருக்குன்னு சொல்றாங்க. இது ஏன் வந்தது? ஓபிஎஸ் நீக்கினதும் கொங்கு மண்டலத்துல இது வெள்ளாள கவுண்டருக்கான கட்சின்னு ஆயிட்டு. நான் சொல்லும் போது எல்லாரும் சிரிச்சிங்க. இப்போ அதையே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து தெளிவா வந்து ரெண்டு ஜாதிக்கான கட்சிங்கிறத அவர் தெளிவா போட்டு உடைச்சிக்கிட்டு போறாரு. என்னமோ இதைத்தான் அவர் சொல்லுவாரு. அப்போ எடப்பாடி பண்ண தப்பான அரசியல்ல 26லயும் வந்து எடப்பாடிக்கு அணி அமையாது. அதை நான் கேரண்டியா சொல்லிடுவேன். 26லயும் அவர் அணி அமைச்சிட முடியாது. திமுக அணி உடையாது. சீமான், பிரபலகுமார் மகேந்திரா, பஞ்சாப் ஆம் ஆத்மி, கன்ஷிராம் இந்த பாணியில தனிச்சுதான் சீமான் களங்காணுவாரு தொடர்ந்து. அப்போ உங்களுக்கு சிங்கம் காளமாடு கதையில நீங்க வீழ்த்த நினைச்ச ஓபிஎஸ், தினகரன், அண்ணாமலை, அன்புமணி இவங்களும் உங்க கூட வரமாட்டாங்க. அப்ப இருக்க தேமுதிகவையும் தென் புதிய தமிழகத்தையும் காப்பாற்ற முடியுமான்னா அதுவும் கேள்விக்குறியா இருக்குது. அப்ப நீங்க எவ்வளவு தவறான ஒரு அரசியலை பண்ணி அதிமுக மீண்டும் எமர்ஜ் ஆக முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்களே. உங்களோட ஒற்றை தலைமை ஆசை, பேராசை, அபகரிக்கும் முயற்சி வந்து ஒரு கட்சியே வந்து மீண்டும் அந்த கட்சி எழும்பி வருமாங்கிறது ஒரு பெருசா கேள்வி ஆயிட்டேன். ஜெயலலிதா அம்மையார் 2001 எழும்பி வந்தாங்கன்னா 96ல தோத்தவங்க மூப்பனார் கூட்டணி ஒரு 10% ஓட்டு, அவர் ஒரு 7% ஓட்டு தமாகவே எடுத்தாங்க, அது கூட்டணியா வந்துட்டாங்க. அடுத்து பாமக கூட்டணி, மூப்பனார் இங்க சேர்ந்ததும் திருமாவளவன் இங்க இருந்து ஜெயித்திடக்கூடாதுன்னு அவர் நான் வாரேன்னு அவர் வந்து இங்க ஒட்டிக்கிட்டாரு. தானா உண்மை. அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கூட்டணியை ஜெயலலிதா அம்மையார் அமைச்சிட்டாங்க. எப்படி அமைச்சாங்க? 98ல ஜெயித்தாங்க. 91ல அவங்க கொஞ்சம் சீட்டு ஜெயித்து 42% வாக்கு வர வந்துட்டாங்க. தனியா நின்று 7% வாக்கு எடுத்த மூப்பனாரை சேர்த்தாலே போதும் 49 வந்துரும்னு சொல்லும்போது இவங்க ஜெயித்துருவாங்க, நம்ம மாட்டிக்கிடுவோம்னு டாக்டர் ராமதாசும் இங்க வந்து செல்லம் போல உட்காந்துட்டார். அவரும் வெற்றி வீரராட்ட ஆயிட்டார். அந்த அந்த கட்டத்துக்கு இப்போ திருமாவளவன் தான் வெற்றி வீரர். ஆக ஜெயலலிதா வந்து 42% வாக்குல மக்களவையில எடுத்து நின்று சட்டமன்றத்துல ஆட்சியை பிடிக்கிறாங்க. இப்போ நீங்க 20% வாக்கு வருவீங்களா? 99ல ஜெயலலிதா வந்ததுல பாதி வருவீங்களா? எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கேள்விக்குறியாலாம் இருக்குது உங்க அணி. அப்போ உங்களோட யார் என்ன கூட்டணிக்கு வருவா? உங்களை வச்சு எப்படி அதிமுக ஆட்சி அமைக்க முடியும்? உங்களை நம்பி எப்படி இரண்டாம் கட்ட தலைவர்கள் தாக்கு பிடிச்சு நிற்க முடியும்? உங்களை நம்பி எப்படி அவங்க செலவு பண்ணி மேல வந்து காசை எடுக்க முடியும்னு நம்ப முடியும்? எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும் உங்களை நம்பி? நீங்க காங்கிரஸ் கூட்டணி நீங்க எதிர்பார்த்தா கூட சவுத்து டெல்டாவும் படுமோசமா இருக்கும்போது காங்கிரஸ் செல்வாக்கான சவுத்து டெல்டாவில் செல்வாக்கான ஏரியாவில் இருந்து காங்கிரஸ் எப்படி உங்க கூட வருவாப்புல? திருமாவளவன் எப்படி உங்க கூட வருவாப்புல? இப்போ அவருக்கும் இப்போ அணி மாறினா இனிமேல் வந்து கெட்ட பேராகும். சீமானுக்கு அவருடைய பறையர் சமூக வாக்கெல்லாம் என்ன இது திருமாவளவன் வேலை வெட்டி இல்லாம சந்தர்ப்பவாத கூட்டணி வைக்கிறாரு, அணி மாறுறாரு, என்ன மர்மமோ என்ன காரணமோன்னு அங்கேயும் இதாகும். அவருக்கு வெற்றி வாய்ப்பும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அளவுக்கான சூழ்நிலையும் அதிமுகல நீங்க ஜெயலலிதா மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை கூட நீங்க வைக்கல. அப்போ மொத்தத்துல இயல்பா இருந்த ஒரு கூட்டணியை 40% வந்த ஒரு கூட்டணியை அப்படியே வச்சுக்கிட்டு அதுல தினகரனை சேர்த்தா ஒரு 2.5% வரும், கமலஹாசனை சேர்த்தா ஒரு 2.5% வரும், மோடி பிரதமர் மூன்றாவது முறைங்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஆதரவு வளையம் வரும். கடுமையா ஒர்க் பண்ணா ஒரு 15 to 20 சீட்டு அடிக்கலாம். அடுத்த கட்டம் ஒரு கூட்டணி ஆட்சிக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கலான்னு நீங்க வந்து ஒரு நிதானமா ஒரு பேராசைப்படாம ஒரு யதார்த்த ஒரு அரசியலை நீங்க பண்ணியிருக்கணும். ஆனா நீங்க பேராசைப்படிச்சு அபகரிக்க முயற்சியில எல்லாம் எனக்கு போடு, எல்லாம் எங்களுக்கு தான், எல்லாம் எடப்பாடிக்கு தான், எல்லாம் செங்கோட்டையனுக்கு தான், எல்லாம் தங்கமணிக்கு தான், எல்லாம் வேலுமணிக்கு தான், எல்லாம் பொன்னியனுக்கு தான், எல்லாம் தம்பித்துறைக்கு தான், எல்லாம் எம்ஆர் விஜயபாஸ்கர் தான்னா மற்ற ஜாதிகாரன் எங்க போவான்? நியாயம் வேண்டாம், ஒரு தர்மம் வேண்டாம், அப்படி அபகரிக்கவா பாக்குறது?
ம். ம்.
சோ இது வந்து உங்களுக்கு பெரிய பின்னடைவை கொங்கு மண்டலத்திலே கொடுக்குது.
ம்.
இந்த சூழ்நிலையில மீண்டும் அதிமுகவை ஆட்சி கட்டில கொண்டு வர முடியாத நிலைமையில எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. 2011 ஜெயலலிதா அம்மையார் எப்படி வந்தாங்க? 10% வாக்கெடுத்த தேமுதிகவை அணில சேர்த்தாங்க. அவங்க 13 சீட்டுக்கிட்ட அவங்க அணி ஜெயித்திருந்தது. அவங்க 37.5% வாக்கு பலம் பெற்றிருந்தாங்க. திமுக 42.5% தான் பெற்றிருந்தது. 5% தான் திமுகவுக்கும் ஜெயலலிதா அம்மையாருக்கும் வித்தியாசம். இப்போ திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் வித்தியாசம் 25% வருமே, குறிச்சிடுங்க. திமுக அணிக்கும் அண்ணா திமுக அணிக்கும் வித்தியாசம் 25% வரும். 23 கழிஞ்சோட வந்தது, இதோட 25 வரும். குறிச்சிடுங்க. நாம சொன்னா கரெக்டாக இருக்கணும், நியாயமா இருக்கணும், நாளைக்கு நியர்பை ட்ரூத்தா இருக்கணும், தப்பா போயிடக்கூடாதுன்னு நான் அலசி ஆராய்ஞ்சு சொல்லக்கூடியவன். அப்படின்னா எடப்பாடி நம்பி அப்புறம் யார் வருவா?
ம்.
அப்போ மொத்தத்துல தப்பா பிளே பண்ணி மாட்டிக்கிட்டார். அப்ப இவரை நம்பி நம்ம வெற்றி பாதைக்கு போக முடியாது, இவரை நம்பி ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லும் போது இவரை எதிர்த்தா நமக்கு என்ன நஷ்டம் வரப்போகுதுன்னு நினைப்பாங்க ஒரு தரப்பு.
ம்.
அதிமுக எப்படியா ஜெயிக்கும்னு நினைக்கிறவங்க இவரை முன்னிறுத்தினா ஜெயிக்க முடியாது, அவர் கொஞ்சம் விலகி வழி விட்டா என்னன்னு கேட்பாங்க.
ம்.
இந்த மாதிரிப்பட்ட பல சிக்கல்களையும் இடர்பாடுகளையும் தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய தலைவரை மாத்தணும்னு கோரிக்கை கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயம் அவருக்கு என்ன சாதகம்னா, இதை மாத்திட்டு என்ன ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வந்துட முடியும், அது மட்டும் உடனே ஜெயித்துருமான்னு கேட்பாரு. நீங்க என்ன எடப்பாடியை மாத்திட்டு இன்னொருத்தரை கொண்டு வந்துட்டீங்கன்னா அவர் மட்டும் உடனே ஸ்டாலினை தோக்கடிச்சு கொடுத்துருவாரா? அப்படி என்ன ட்ரையல் பார்க்கணும், நானே இருக்கேன், நானே முடிஞ்ச வரை முட்டி மோதி தோக்கடிக்கிறேன்னு தான் அவரு சொல்லுவாரு. ஆனா ரெண்டாம் கட்ட தலைவர் இவர் தோக்கடிப்பாங்கிறத நம்புவாங்களாங்கிறது பெரிய கேள்விக்குறிதான். ஸோ இந்த இடத்துக்குள்ளதான் அதிமுகவுக்குள்ள பிரச்சனை வரும். இவர் என்ன நம்மளை எம்பி ஆக்க சொன்னா எம்பியோ எம்எல்ஏ ஆக்கக்கூடிய தலைவரா? கிடையாது இல்ல. அப்ப இவருக்கு ஏன் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கும் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மையாருக்கும் கொடுத்த மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் அதிமுக தலைவர்கள்ட்ட வரும். இதை அவர் எடப்பாடி எப்படி சமாளிக்க போறாருன்னு பார்க்கணும். மீண்டும் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல, பண்ணவே மாட்டேன். பட் அவர் ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தவர், தமிழ்நாட்டில் உள்ள 3 பெரிய ஆர்கனைசர்ஸ்ல ஒருத்தர், செந்தில் பாலாஜி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி. அப்போ அவர் வந்து தன்னோட ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில வர்றவனுக்கு ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி அவர் வந்துருவாரு, இவர் வந்துருவாரு, தெலுங்கு தேசம் கூட்டணியில வந்துடும், தென் சிவசேனா கூட்டணியில வந்துடும், எல்லாரும் கூட்டணியில வந்துருவாங்க, நம்ம ஜெயித்துருவோம்னு ஒரு நல்ல ஒரு தேனொழுகும் வார்த்தைகளை கூறி வர்ற கட்சிக்காரங்களை அப்படியே காப்பாற்றக்கூடிய கெப்பாசிட்டி படைச்சவர் தான். பட் நடைமுறை கல யதார்த்தம்ங்கிறது அதுக்கு மாறா இருக்கும்போது வந்து எடப்பாடி மாட்டிக்கிட்டாரு, சிக்கிக்கிட்டாரு.
அவர் எல்லாரும் எல்லா காலமும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. கடந்த காலத்தின் கைதியா என்பது சொல்றதை விட ஜெயலலிதாவுக்கு நடந்தது தனக்கும் நடக்கும். ஜெயலலிதா வேற, நம்ம வேற. ஜெயலலிதா காஸ்ட் நியூட்ரல் லேடி, அவங்களுக்கு எல்லா ஜாதியும் ஆதரிப்பாங்க, நம்மளை கவுண்டரா தான் பார்ப்பாங்க, வெள்ளாள கவுண்டரா தான் பார்ப்பாங்க. மற்ற ஜாதி கொங்கு மண்டலத்துல எதிராக இருக்கிறாங்க. ஏதோ 2021 கற்பர் கூட்டம், வேலையாத்திரை, 10.5 ரிசர்வேஷன், தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம், இப்படி முருகன் அருந்ததியர் மாநில பாஜக தலைவர் எல்லாமே சேர்ந்து ராசா வெடிகுண்டை தூக்கி வீசினது எல்லாமே சேர்ந்து ஒரு வெற்றியை கொடுத்துட்டு அது வந்து 2/3 கொடுத்தது. அந்த நிலைமை இன்னைக்கு இல்லை. அது காரணமான திருப்பூர் அந்தியூர் பவானி பகுதியில் காரணமான பாமகவையும் நாமக்கல்ல காரணமான பாமகவையும் தட்டிட்டீங்க, அடுத்து பாஜகவையும் தட்டிட்டீங்க. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக கதி அதோ கதி தான். அதை வெற்றி பாதைக்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியால கொண்டு போக முடியாது. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில ரெண்டாம் கட்ட தலைவர் மத்தியில ரேட்டிங்கா இருக்கு. அதே வேளையில அவர் விட்டுட்டும் போக மாட்டாரு. அட்லீஸ்ட் தேவகவுடா ஜேடிஎஸ் மாதிரியாவது நிற்பாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ள அதிமுக வந்து ஒரு இடியாப்ப சிக்கல்ல மாட்டிட்டு இருக்குது. எப்படி இது மீண்டு வரப்போகுதுங்கிறத பார்க்கணும். தங்கமணி வேலுமணி போன்றவங்களுக்கெல்லாம் கூட ஓபிஎஸ் சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா எடப்பாடி சிஎம் கேண்டிடேட்டா சொல்றதோட அதிக மக்கள் ஆதரவு கிடைக்கும் நாளைக்கு கூட சொல்லதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எப்படி அதிமுக அரசியல் போகுதுங்கிறத கணிக்க முடியல. தினகரன் கடுமையா வந்து இறங்கி அடிப்பாரு. எல்லாமே 24 தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் அரசியல் ஆட்டம் எப்படி போகுதுன்னு சொல்ல முடியும். பட் ஒன் திங், அதிமுக என்ன நடக்குங்கிறத நான் மற்றவங்கெல்லாம் ரொம்ப யூகிக்கிறாங்க. நான் அதுக்குள்ள பெருசா யூகிக்க விரும்பல. சில கருத்துக்களை மட்டும் அப்படி தூவுனேன். பட் 26 எடப்பாடி பழனிசாமி தலைமையில அணி அமைக்க முடியாதுங்கிறத நான் ஆணித்தரமா அறுதியிட்டு உறுதியா நான் கூறுறேன். 24 அவரால் எப்படி முடியலையோ அதே மாதிரி 26லயும் முடியாதுங்கிறது 100க்கு 100 உண்மை.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறீங்க.
நன்றி.